தந்தி தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். இன்றைக்கு இருபத்தாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை, உத்திரட்டாதி நட்சத்திரம் இரவு ஆறு ஐம்பத்தி எட்டு வரை, பிறகு ரேவதி நட்சத்திரம். இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்ல இருக்கிற நல்ல கருத்து, சில குழந்தைகளுக்கு வந்து பேச்சாற்றல் கொஞ்சம் குறைவாக இருக்கும், திக்குவாயாகவும் இருக்கும், திக்கி திக்கி பேசும். அவங்களுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, வழிபாடுன்னு எடுத்துக்கிட்டால் சிவகங்கை மாவட்டத்தில் பூலாங்குறிச்சின்னு ஒரு இடம் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் கதிர்வேல் விநாயகர்னு ஒரு, அது வந்து பிள்ளைகளை பேச வைக்கும் பிள்ளையார்னு நான் சொல்கிறது வழக்கம். அங்கே போய் சாமி கும்பிட்டு பொங்கல்லாம் வச்சு பேச்சாற்றல் நல்லா வரணும், வாக்கு அனுகூலம்னு சொல்லி அங்கே அர்ச்சனையெல்லாம் பண்ணிட்டு திருச்செந்தூருக்கும் போயிட்டு வரணும். குமரகுருபரர் பேசின இடம், அதனால் அங்கேயும் போயிட்டு வரணும். அதுக்கப்புறம் பயிற்சி கொடுக்குற போது ஒரு பாடல் இருக்குது, ஓடுற நரியில் ஒரு நரி கிளநரி. நல்லா கேட்டுங்க, ஓடுற நரியில் ஒரு நரி கிளநரி, கிளநரி முதுகில் ஒரு பிடி நரைமுடி. இந்த வரியை திரும்ப திரும்ப பிள்ளைகளை சொல்ல சொல்லணும். ஓடுற நரியில் ஒரு நரி கிளநரி, கிளநரி முதுகில் ஒரு பிடி நரைமுடி. அப்படி இல்லாட்டி யாரு தச்ச சட்டை தாத்தா தச்ச சட்டை, யாரு தச்ச சட்டை தாத்தா தச்ச சட்டை, இதை வாக்கியத்தை மாற்றி சொல்லலாம். அப்படி இல்லாட்டி அருணகிரிநாதருடைய பாடல் இருக்கு இல்லையா, முத்தை திருப்பத்தை திருநகை அத்திக்கிரை சத்தை சரவண முத்துக்குரு வித்துக்குருவரன் என ஓதும் முக்கட்பர மற்கச் சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவருள் முப்பத்துமும் வர்க்கத்தமரரும் அடிபேண பத்து தலை தத்தை கணையோடு முற்றைக்கிரி மத்தை பொறுதரு பட்டப்பகல் வட்டத்துகிரியில் இரவாக பத்தக்கிற தத்தை கிடவிய பச்சைப்பியன் மிச்சி தருவருள் பட்டத்துடன் ரட்சித்தருளோது ஒரு நாளேன்னு சொல்லி அந்த பாடல் வந்து ரொம்ப அருமையான பாடல். இதை திரும்ப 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 பிள்ளைக்கு சொல்லி கொடுத்தீங்கன்னா அந்த திக்குவாய் அகன்று நல்ல பேச்சாற்றல் வந்துருமா. ஆகையினாலே வாழ்க்கையில் வந்து பிள்ளைகள் பேசலைன்னு நினைக்க வேண்டாம். சில குறைபாடுகள் இருந்தாலும் தீர்க்கக்கூடிய ஆற்றல் இறை வழிபாட்டுக்கு உண்டு. அஞ்சு வயசுல சில பிள்ளை பேசும், சில பிள்ளை எட்டு வயசுல பேசும், சில பிள்ளை மூணு வயசுலேயே பேசும். எனவே அப்படி பேச்சாற்றல் வரக்கூடியதுக்கென்று சில ஸ்தலங்கள் இருக்கின்றன. ஜாதக ரீதியாக கண்டறிந்து செல்கின்ற பொழுது நல்ல பலன்கள் கிடைக்கும் என்ற கருத்தை தெரிவித்து குழந்தைகள் மிகச்சிறந்த பேச்சாளர்களாக, நல்ல பேச்சாற்றல் மிக்கவர்களாக வளரக்கூடிய வாய்ப்புகளை அந்த தெய்வ அருள் கிடைக்க செய்யும் என்று சொல்லி இனி இன்றைய ராசி பலன்களை இப்பொழுது உங்களுக்கு வழங்கப் போகின்றேன். மேசராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு பயணங்களால் பலன் கிடைக்கும் நாள். பக்குவமாக பேசி காரியங்களை சாதித்துக் கொள்வீர்கள். நினைத்தது நிறைவேற, நிம்மதி கிடைக்க இன்று வெள்ளிக்கிழமை என்பதால் அம்பிகையை வழிபடுவது நல்லது. குறிப்பாக இதுபோன்ற நாட்களிலே அம்பிகை வழிபாடு இன்பங்களை வழங்கும். இரண்டாவது, இரண்டாம் இடத்திலே தனஸ்தானத்திலே செவ்வாய். எனவே பணப்புழக்கம் நன்றாகவே இருக்கிறது. நீங்கள் நினைத்தது நிறைவேறும் நாள் இந்த நாள். ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் குரு மங்கள யோகம். எந்த காரியத்தை எந்த நேரம் செய்ய நினைத்தாலும் செய்ய இயலும். பொருளாதாரம் சிறப்பாக இருக்கிறது. உத்தியோகத்தை பொறுத்தவரை கேட்ட இடத்தில் உதவிகளும் கிடைக்கும். மேலதிகாரிகள் உங்களுக்கு இணக்கமாக நடந்து கொள்வார்கள். இடம் வாங்குவது, வீடு வாங்குவது அல்லது வாகனம் வாங்குவதற்காக ஏதேனும் கடன் கேட்டு விண்ணப்பித்திருந்தால் அது கைகூடும்.
மிதுனராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் முன்னேற்றம் காண்பதற்கு முயற்சி எடுக்கும் நாள். முக்கிய புள்ளிகள் இல்லம் தேடி வருவார்கள். கேட்ட விதத்தில் உங்களுக்கு உதவிகளையும் செய்வார்கள். நேற்றைய பிரச்சனை இன்று நல்ல முடிவுக்கு வரும். பத்திலே ராகு இருப்பதால் புதிய ஒப்பந்தங்கள் அடுக்கடுக்காக வரலாம். நல்ல நாள் இந்த நாள். கடகராசி நேயர்களே, உங்களுக்கு அஷ்டமத்து சனி வலுவிழந்திருக்கிறது. ராசியிலேயே சூரியன். எனவே உங்களுக்கு உடன்பிறப்புகளுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். கடன் சுமை குறையும், கவலைகள் தீரும். அரசியல் மற்றும் பொதுநலத்தில் இருப்பவர்களுக்கு ஆதாயம் தரும் தகவல்கள் கிடைக்கலாம். மாமன் மைத்துன வழியில் நடைபெறும் மங்கள நிகழ்ச்சியை முன்னின்று நடத்த முன் வருவீர்கள். இந்த நாள் நல்ல நாள். சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கு சந்திராஷ்டமம். எதை செய்தாலும் யோசித்து செய்ய வேண்டும். மனக்குழப்பம் அதிகரிக்கும். பணப்புழக்கம் குறையும். வைத்திய செலவுகள் கூடுதலாக இருக்கும். குடும்பத்தில் ஒருவர் மாற்றி ஒருவருக்கு உடல் ஆரோக்கியத்தில் தொல்லை ஏற்படுகிறது என்று நினைப்பீர்கள். ரண சிகிச்சை கூட நடைபெறலாம். கவனம் தேவை. கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கு வரவும் செலவும் சமமாகும் நாள். வாழ்க்கை தேவைகள் பூர்த்தியாகும். நினைத்தது நிறைவேறுவதில் இடையூறு சக்திகளாக இருந்தவர்கள் இன்று விலகலாம். செவ்வாய் பலம் நன்றாக இருப்பதால் கடன் சுமை கொஞ்சம் குறைய வழிபிறக்கும். அது மட்டுமல்ல, உடன்பிறப்புகள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். பூர்வீக சொத்து தகராறுகள் அகலும். பாகப்பிரிவினர்கள் சுமூகமாக முடிய வழிபிறக்கும் நாள் இந்த நாள். துலாம் ராசி நேயர்களே, மிக மிக கவனம் தேவை. எதில்? ஆரோக்கியத்தில். ஏதாவது திடீரென்று ஆரோக்கியத்தில் தொல்லைகள் ஏற்படலாம். வைத்திய செலவுகள் திடீரென வரலாம். அலைச்சலை குறைத்துக் கொள்ளுங்கள். அகால நேரத்தில் உணவுகளை அருந்த வேண்டாம். ஒவ்வாத உணவுகளை அருந்தி உடல் நலத்தை சீராக்கிக் கொள்ளாமல் கெடுத்துக் கொள்ள வேண்டாம். என்ன இருந்தாலும் இன்று நீங்கள் எதையும் நிதானித்து செய்ய வேண்டும். பொறுமையோடு செயல்படுத்த வேண்டும். ஆரோக்கியத்திலும் கவனம் செலுத்த வேண்டும். விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் வெற்றி செய்திகள் வீடு வந்து சேரும் நாள். இன்று வியக்கும் தகவல் வீடு வந்து சேரும். தடைகள் தானாக விலகும். தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கும். வாங்கல் கொடுக்கல்கள் சீராகவும் சிறப்பாகவும் இருக்கும். அலைபேசி வழியில் வருகின்ற தகவல் உங்களுக்கு தொழிலுக்கு உறுதுணையாக இருக்கலாம். உத்தியோகத்தில் பதவி உயர்வு எதிர்பார்த்து காத்திருந்தவர்களுக்கு அது வந்து வரலாம். அதே நேரத்தில் குழந்தைகளின் எதிர்கால நலன் கருதி நீங்கள் எடுத்த முயற்சிகளிலும் வெற்றி கிடைக்கும். படித்து முடித்த வேலைகள வேலை இல்லாமல் இருந்த பிள்ளைகளுக்கு இன்று வேலை கிடைத்த ஒரு நல்ல தகவல் கூட கிடைக்கலாம். இந்த நாள் நல்ல நாள். தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு வரன்கள் வாயில் தேடி வருகின்ற நாள். வருங்கால நலன் கருதி நீங்கள் கொஞ்சம் சிந்திப்பீர்கள். எதிர்காலம் எப்படி இருக்குமோ என்ற மனப்பயம் அதிகரிக்கலாம். குருவினுடைய பார்வை இரண்டில் பதிவதால் நீண்ட நாட்களாக பேசி பேசி விட்டு போன வரன்கள் இன்று முடிவடைவதற்கான அறிகுறிகள் தென்படும். மூன்றிலே சனி இருக்கின்றார். மூன்றிலே சனி இருப்பதனாலே உடன்பிறப்புகள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். உங்கள் தொழிலுக்கும் உங்களுக்கு ஊக்கம் தருவதாகவும் இருப்பார்கள். என்ன இருந்தாலும் இன்று வெள்ளிக்கிழமை அம்பிகை வழிபாடு நன்மைகளை உங்களுக்கு வழங்கும். மகர ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று ஒரு மகத்துவமான நாள். சூரியனும் புதனும் சுக்கிரனும் உங்கள் ராசிக்கு ஏழில் இருக்கிறார்கள். எனவே கடமையில் இருந்த தொய்வு அகலும். கடன் சுமை குறைய புதிய வழி பிறக்கும். அரசியலில் செல்வாக்கு மேலோங்கும். பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகள் வரலாம். மேலதிகாரிகள் கோபத்துக்கு ஆளாகியிருந்த உங்களுக்கு இன்று அவர்கள் இணக்கமாக நடந்து கொள்வார்கள். நீங்கள் கேட்ட சலுகைகளை உத்தியோகத்தில் வழங்கலாம்.
கும்பராசி நேயர்களே, சனி வக்ர இயக்கத்தில் இருக்கின்றார். பொதுநல ஈடுபாடு உங்களுக்கு அதிகரிக்கும். புகழ்மிக்கவர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். புனித பயணங்களில் ஆர்வம் காட்டுவீர்கள். ஆனால் ஆரோக்கிய தொல்லை மட்டும் உண்டு. மருத்துவ செலவுகள் தவிர்க்க முடியாததாக இருக்கலாம். தொழில் உத்தியோகத்தில் நீங்கள் எதை சாதிக்க வேண்டும் என்று நினைத்தீர்களோ அதை சாதிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகின்றது. மீனராசி நேயர்களே, சந்திரபலம் ராசியில் இருக்கிறது. சிந்திக்காது செய்த காரியங்களில் கூட சிறப்பாக வெற்றி கிடைக்கும். தொட்ட காரியங்களில் வெற்றி கிடைக்கும் நாள் என்று சொல்லலாம். தொல்லை தந்தவர்கள் எல்லையை விட்டு விலகுவார்கள். அயல்நாட்டு பயணம் அனுகூலம் தரும். ஆரோக்கியம் சீராகி ஆனந்தப்படுத்தும். ஏழிலே கேது இருப்பதால் வாழ்க்கை துணை வழியே சில பிரச்சனைகள் வந்தாலும் நீங்கள் சமாளித்து விடுவீர்கள். வியாபார விரோதங்கள் விலகும். நேற்றைய பிரச்சனை இன்று நல்ல முடிவுக்கு வரும் நாள். மேலும் விவரங்கள் அறிய தினத்தந்தி படியுங்கள்.